உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, ஆகாய் 2:19 இந்த வசனத்தை தான் உங்களுக்கு கொடுக்குறாங்க. நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன். இன்னையிலிருந்து உங்களுக்கு ஆசீர்வாதத்தின் காலம் ஆரம்பிக்குது. ஏன்னா இயேசு வராரு, அவர் ஆசீர்வதிக்கிறாரு. இன்னையில இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல காலம் ஆரம்பிக்குது. ஏன்னா இயேசு வராரு, உங்களை ஆசீர்வதிக்கிறாரு. சரிங்களா? இன்று முதல் தேவன் உங்களை வந்து ஆசீர்வதிப்பார். இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இது வரைக்கும் நீங்க வாழ்ந்தீங்களா ஒரு வாழ்க்கை, மறந்துடுங்க அதை. இன்னைக்கு இயேசு வந்து உங்களை ஆசீர்வதிப்பார். பழைய காலத்தை பத்தி நினைச்சு கவலைப்படாதீங்க. நேற்று வரைக்கும் என்ன நடந்துச்சு அதெல்லாம் மறந்துடுவீங்க. ஏன்னா இயேசு வந்துட்டாருல, ஆசீர்வதிப்பார். ஒரு புதிய வாழ்க்கைக்குள் நீங்க போவீங்க. சரிங்களாங்க? போனதெல்லாம் போகட்டும், பழச நினைச்சு நம்ம கவலைப்பட மாட்டோம் நம்ம. ஓகேங்களா? இன்று முதல் தேவன் ஆசீர்வதிப்பார். ஆசீர்வாதத்தின் காலம் ஆரம்பிக்குது, நல்ல காலம் ஆரம்பிக்குது இயேசுவால். ஓகேங்களா? நீங்க வந்து எப்பொழுதும் நமக்கு வந்து ஒரு பயம் இருக்கும் இல்ல, எதிர்காலத்தை பத்தி பயம் இருக்கும். இந்த நாள் இன்று தேவன் வந்ததுனால நம்ம பயம் போயிடுது. ஏன்னா அவர் ஆசீர்வாதத்தின் காலத்தை அவர் தொடங்கி வைக்கிறாரு. சரிங்களா? 38 வருஷம் ஒருத்தனை வியாதி புடிச்சிருந்துச்சு. அந்த வியாதி காலமாக இருந்த 38 வருஷம் அந்த வியாதி அவனை அவ்வளோ படுத்திச்சுங்க. எவ்வளோ ஒரு ஆசீர்வாதத்தை கூட பார்க்கலங்க அவன். எவ்வளோ பெரிய அது நீண்ட காலம் 38 வருஷம்ன்றது. அந்த 38 வருஷத்துல ஒரு ஆசீர்வாதம் கூட அந்த புள்ள பார்க்கல. அது எவ்வளோ கஷ்டம் இல்ல? அவன் அனுபவிச்ச வாழ்க்கை ரொம்ப மோசமான வாழ்க்கைங்க. அந்த வியாதிப்பட்ட மனிதன் பெதஸ்தா குளத்துல உட்கார்ந்துட்டு இருந்தால அவன் அனுபவித்த அந்த பழைய வாழ்க்கை பயங்கர மோசமான வாழ்க்கை. 38 வருஷம் வியாதி. அந்த வியாதி பிடிச்சவனை தேவன் என்ன செய்தார்? தேடி வந்து இயேசு வந்து அவனை ஆசீர்வதிச்சார். ஆசீர்வாதத்தின் காலம் ஆரம்பிச்சிச்சு. அவனை வீட்டுக்கு அனுப்பி வச்சார். அவனுடைய நினைச்ச மாதிரி வாழ்றதுக்கு தேவன் அவனை அனுப்புனார். இயேசு அவனை அனுப்புனார். அவன் வந்து உடனே அந்த 38 வருஷம் அந்த மோசமான நீண்ட கால வேதனைய உடனே மறந்துட்டான். எவ்வளவு வலிகள் இருந்திருக்கும்ல. அந்த பழைய வாழ்க்கை நேற்று வரைக்கும் நடந்தது எல்லாத்தையுமே அவன் மறந்துட்டான். புதிய வாழ்க்கைக்குள் போனான், ஆசீர்வாதத்தின் வாழ்க்கைக்குள்ள போனான். உங்களுக்கும் தேவன் அதான் சொல்றாங்க, அவர் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பார். ஓகேங்களா? இன்று முதல் அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அதனால நேற்று வரைக்கும் என்ன நடந்துச்சோ அதை கண்டுக்காதீங்க. ஆசீர்வாதத்தின் காலம் உங்களுக்கு ஆரம்பிச்சிருச்சு.
சரிங்களா? நல்ல காலம் ஆரம்பிச்சிருச்சு. கெட்ட காலம் நீங்க மறந்துடுவீங்க. அந்த கெட்ட காலம் இவ்வளவு நாள் இருந்தீங்க, அதை எல்லாத்தையுமே நீங்க மறந்துடுவீங்க. அந்த அளவுக்கு தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் வருவாரு, அவர் ஆசீர்வதிப்பாரு. சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. உங்க பிள்ளைங்க நீங்க எப்பொழுது ஆசீர்வதிப்பீங்க அப்படின்னு காத்துட்டு இருக்காங்க. நீங்க உங்க பிள்ளைங்களை இன்னையில இருந்து ஆசீர்வதிக்கிறீங்க. ஆசீர்வாதத்தின் காலம் தொடங்குது. அவங்களுடைய பழைய வாழ்க்கை எல்லாம் மறந்துருவாங்க. அவங்க நினைச்ச வாழ்க்கை அவங்களுக்கு கிடைக்குது. நன்றி அப்பா. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கொட்டிக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும், எல்லா பலவீனங்களும், கேன்சர் போன்ற வியாதிகளும், மரணப்படுக்கைகளும் சரியாகுவதாக. அப்பா, உங்க பிள்ளைங்களை ஆரோக்கியமா வச்சுக்கோங்கப்பா. மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். அந்த புக்ல பேர் இல்லைன்னா பா அந்த மனிதனை பிடிச்சி நீங்களே தள்ளிடுவீங்க, நரகத்துல தள்ளிடுவீங்க. பா, அங்கெல்லாம் எங்களால வாழ முடியாதுப்பா. தீ எரிகிற இடத்துல எப்படி வாழ்றது? எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க. நாங்க பரலோகத்துக்கு வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஆசைப்படுறோம்பா. எங்களை அடிச்சு உதைச்சி திருத்தி எங்களை பரலோகத்துக்கு உள்ள விட்டுருங்கப்பா. பா, கழுவப்படாத பாவங்களை உங்க திரு ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை பரலோகத்துக்கு உள்ள விட்டுருங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. எந்த ஒரு நொடி ரெண்டாவது தடவை நீங்க வருவீங்கன்னு காத்துட்டு இருக்கோம் பா. பரிசுத்தமாய் வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்டு இருக்கோம்ப்பா. அந்த ஒரு நொடி உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கொடுப்பீங்க. அந்த உடம்பை பெற்றுக்கொண்டு தேவதூதர் மாதிரி பறந்து உங்களை சந்திக்க மத்திய வானத்துக்கு நாங்க வருவோம் பா. அந்த தருணத்தை நாங்கள் இழந்துடக்கூடாதுப்பா. பா, பரிசுத்தமாய் வாழ்வது மனிதர்களால் கூடாது. நீங்க உதவி செய்யுங்க நாங்க பரிசுத்தமா வாழ்றதுக்கு. அந்தி கிறிஸ்து ஆட்சி, பேய் நடத்தும் 7 வருட ஆட்சியில எங்களை விட்டுட்டு போயிடாதீங்க பா. மூன்றாவது தடவை கூட இந்த பூமியின் ஓனராக, சொந்தக்காரராக வருவீங்க. 1000 வருடம் இந்த பூமியில தங்குவீங்க பா. 1000 வருட அரசாட்சி நீங்க இங்க கொண்டு வருவீங்க பா. தயவு செய்து அந்த காலகட்டத்துக்கும் எங்களை கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிற இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.